ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே நன்றி. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குடியாத்த மக்களுக்கு ஒரு நற்செய்தி. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கெங்காமன் கோயில் இருக்கு இல்லைங்களா, கெங்காமன் கோயிலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு முனீஸ்வரன் கோயிலாக கட்டியிருக்காங்க. உண்மையாகவே அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம்னு தான் நான் சொல்வேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலசாமி முனீஸ்வரன், கருப்பசாமி, அதுக்கப்புறம் பச்சையம்மன், பெருமாள், முருகர், நிறைய சாமிகள் இருக்கும். இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முனீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா குலசாமி. ஏன் அப்படின்னா குலசாமியை கும்பிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவங்களை யார்கிட்ட வழிபடுறதுனாலும் வழிபடணும். அது மாதிரி எங்கள் மாமியாரும் சொன்னாங்க, நிறைய நாள் ஆச்சு நம்ம குலசாமி கும்பிட்டு, வாங்க போய் எல்லாரும் கும்பிட்டு வரலாம் அப்படின்னாங்க. காலையில் ஏஞ்சி அப்படி தான் சொன்னாங்க. எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இந்நேரத்துக்கு சொல்கிறாங்களே, ஒரு நாள் முன்னாடி கூட சொல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. ஆனால் எங்கள் மாமியாரோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுடுச்சு, நீ என்னவோ எல்லா வேலையும் செஞ்சு கிழிச்சிடுற மாதிரி நான் தானே செஞ்சுட்டு இருக்கேன் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு சேவலை பிடிச்சிட்டு, எங்கள் பையன் பாருங்க அந்த சேவலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கயிறு கட்டியிருந்தாங்க. அது அறுக்காத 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 அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக பிடிச்சிட்டு இருந்தான். உண்மையாகவே இந்த கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு மிக்கது. நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் போயிட்டு வெயிட் பண்ணி அப்புறமா தான் சாமி கும்பிட்டு வந்தோம். என்ன கும்பிட்டாலும் உங்களுக்கு உடனே நடக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு கோயிலுன்னு கூட சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் பேக் தான் கட்டினாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூசாரியும் ஒருத்தர் இருக்காரு, கண்டினியூஸாக அவர் தான் இருக்காரு. நாங்கள் ஒரு டூ இயர்ஸாக இங்கே போயிட்டு தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடி எல்லாம் எங்கே வழிபட்டுட்டு இருந்தோம்னா, நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒத்தவாடை தெரு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பக்கமாக போய் வழிபட்டுட்டு இருந்தோம். ஏன்னா இப்போ தான் இதை வந்து பார்த்தீங்கன்னா கட்டினாங்க ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ் பிஃபோராக. நான் வந்து பார்த்தீங்கன்னா சரி சாமிக்கு முன் டைம் ஆயிடுச்சு, எனக்கு பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்டாக அந்த டைமிங்கில் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கடகடன்னு சாமி முன்னாடி ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எங்கள் மாமியார் கோழி கோழிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி குடிப்பாட்டிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு பொட்டு வைக்கிறது, கயிறெல்லாம் கட்டியிருந்ததை அறுத்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கோயில் சுற்றியுமே ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. நீங்களும் வந்து கும்பிடுங்க. உங்களுக்கு என்ன குலசாமின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னா, யம தர்மனே கேட்பாராம், நம்ம உயிரே எடுக்கிறதுனாலும் நம்ம குலசாமியோட அனுமதியோட தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயிரை எடுப்பாராம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் மொத்த ஃபேமிலியாகவுமே வந்திருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம், எங்கள் மாமனார், மாமியார், நாத்தனார் பசங்க, அப்புறம் எங்கள் பசங்க, எங்கள் அம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க. கொஞ்சம் ரொம்ப நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா. வாரத்துக்கு ஒரு நாள் போனாலும் ரொம்ப நல்லது தான். ஆனால் நாங்கள் நிறைய நாள் கழித்து சாமிக்கு வழிபட்டுட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends.